இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத் துறையின் சார்பாக திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிராம ஊராட்சிகளுக்கும் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள், கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் வழங்குகின்ற இந்த சிறப்பான நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட பொறுப்பு அமைச்சரும் மாண்பு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் அண்ணன் திரு ராணிப்பேட்டை காந்தி அவர்களே, விளையாட்டுத்துறை அமைச்சராக நான் பேச வேண்டிய அனைத்தையும் அவரே பேசிவிட்டார். இப்ப எனக்கு பேசுறதுக்கு என்ன இருக்குன்னு எனக்கே தெரியல. ஒரு நிமிஷம் எனக்கு சந்தேகம் வந்துருச்சு, விளையாட்டுத்துறைக்கு நான் அமைச்சரா இல்லை அவர் அமைச்சரா அப்படின்னு. இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார். நிகழ்ச்சியில கலந்து கொண்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அண்ணன் திரு ஜெயக்குமார் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் மாதவரம் சுதர்சனம் அவர்களே, அண்ணன் துரை சந்திரசேகரன் அவர்களே, அண்ணன் ஆவடி நாசர் அவர்களே, அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்களே, அண்ணன் வி ஜி ராஜேந்திரன் அவர்களே, அண்ணன் டி ஜே கோவிந்தராஜன் அவர்களே, அண்ணன் திருத்தணி சந்திரன் அவர்களே, வணக்கத்திற்குரிய ஆவடி மேயர் திரு உதயகுமார் அவர்களே, இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத் துறையினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் முனைவர் அதுல்யா மிஸ்ரா ஐஏஎஸ் அவர்களே, தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் எஸ்டிஏடியுடைய மெம்பர் செக்ரட்டரி உறுப்பினர் செயலர் திரு மேகநாத் ரெட்டி ஐஏஎஸ் அவர்களே, மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் பிரபு சங்கர் ஐஏஎஸ் அவர்களே, மாவட்ட கூடுதல் ஆட்சியர் டாக்டர் சுகபத்ரா ஐஏஎஸ் அவர்களே, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் கே வி ஜி உமாமகேஸ்வரி அவர்களே, சார் ஆட்சியர் திரு வாகே சங்கீத் பல்வந்த் சிங் ஐஏஎஸ் அவர்களே, ஒன்றிய குழு தலைவர் ராஜாத்தி செல்வசேகரன் அவர்களே, துணைத் தலைவர் கருணாகரன் உள்ளிட்ட அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, உலகளாவிய பளுதூக்கும் போட்டியில் பல பதக்கங்களை வென்ற தம்பி தனுஷ் அவர்களே, ஆசிய துப்பாக்கி சுடுதல் போட்டியில் தங்கம் வென்ற தம்பி ஸ்ரீ கார்த்திக் சபரிராஜ் அவர்களே, சகோதரர் சி எச் சேகர் அவர்களே, அண்ணன் எல்லாபுரம் மூர்த்தி அவர்களே, சகோதரி காயத்ரி ஸ்ரீதரன் அவர்களே, துர்கா பிரசாத் உள்ளிட்ட கழகத்துடைய நிர்வாகிகளே, எஸ்டிஏடியுடைய அலுவலர்களே, ஆபீஸ் பேரர்களே, விளையாட்டு உபகரணங்களை பெற வந்துள்ள ஊராட்சி மன்ற தலைவர்களே, ஊராட்சி செயலாளர்களே, கலைஞருடைய நூற்றாண்டுல இன்னும் பெருமையா சொன்னோம்னா, நம்முடைய முதலமைச்சருடைய பிறந்த நாள்ல திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஐநூத்தி இருபத்தி ஆறு ஊராட்சிகளுக்கு கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் வழங்குவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களை எல்லாம் சந்திப்பதிலே பெருமை அடைகின்றேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டாயிரத்தி அறுநூறு கிராம பஞ்சாயத்துக்கும் ரூபாய் எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஸ்போர்ட்ஸ் கிட்ஸ் கொண்டு போய் சேர்க்கின்ற அடிப்படையில் தான் கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் திட்டத்தை மதுரையில கடந்த வாரம் தொடங்கி வைத்தோம். நேற்று கோவை மாவட்டத்தில் உள்ள இருநூத்தி இருபத்தி எட்டு ஊராட்சிகளுக்கும் இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட்டை விளையாட்டு வீரர்களுக்கும் வீராங்கனைகளுக்கும் கொடுத்தோம். இன்னைக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் ஐநூத்தி இருபத்தி ஆறு ஊராட்சிகளுக்கு கிரிக்கெட், வாலிபால், கபடி, ஃபுட்பால், சிலம்பம் உள்ளிட்ட முப்பத்தி மூணு வகையான விளையாட்டு உபகரணங்களை கொண்ட அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு கிட்ஸை இன்றைக்கு உங்களுடைய கைகளில் ஒப்படைக்க இருக்கின்றோம். இதுவரை கொடுத்த மாவட்டங்களே நம்முடைய திருவள்ளூர் மாவட்டத்தில் தான் அதிக அளவிலான பஞ்சாயத்துகளுக்கு அதிக அளவிலான ஸ்போர்ட்ஸ் கிட்ட நாம கொடுத்திருக்கிறோம். அந்த பெருமை இன்னைக்கு திருவள்ளூர் மாவட்டத்திற்கு. இந்த திருவள்ளூர் மாவட்டம் ஏராளமான விளையாட்டு வீரர்களை தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவுக்கும் வாரி வழங்கி இருக்கு. இங்க கூட நிறைய சாதனையாளர்கள் வந்திருக்கிறாங்க, மேடையில் உட்கார வச்சிருக்கிறோம், அழகு பார்த்திருக்கிறோம். திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த தம்பி ஸ்ரீ கார்த்திக் சபரிராஜ் எஜிப்ட்ல நடந்த ஐஎஸ்எஸ்எஃப் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் துப்பாக்கி சுடுதல் போட்டி ஜூனியர் பிரிவுல ஒரு கோல்டு மெடலும் ஒரு பிரான்ஸ் மெடலும் சில்வர் மெடலும் வாங்கி சாதனை படைச்சிருக்கிறார். அவருக்கு நாம் அத்தனை பேரும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அதே மாதிரி இங்க திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த வெயிட் லிப்டர் பளு தூக்கும் வீரர் தம்பி தனேஷும் இங்கே தனுஷும் இங்கே வரை வந்திருக்கிறார். ஐடபிள்யூஎஃப் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் போட்டியில ஒரு வெள்ளி பதக்கத்தையும் ஒரு வெண்கல பதக்கத்தையும் அவர் ஜெயிச்சிருக்கிறார். அது மட்டும் இல்ல, கடந்த ஆண்டு நடந்த காமன்வெல்த் போட்டியிலையும் தமிழ்நாடு அளவில் நடந்த போட்டியிலையும் தங்கப்பதக்கம் வாங்கி இந்த திருவள்ளூர் மாவட்டத்துக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே பெருமை தேடி தந்திருக்கிறார். இவருடைய தொடர் முயற்சிகளால தேசிய அளவில் நடந்த I W L F senior and junior youth national weight lifting championship போட்டியிலையும் gold medal அடிச்சிருக்கிறார். இன்னைக்கு திரு கார்த்திக் சபரிராஜ் அவர்களுக்கும் தனுஷ் அவர்களுக்கும் இங்க மேடையில் ஏற்றி இருக்க உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறோம்னா, இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு விளையாட்டு வீரர்களுக்கும் அவர்கள் தான் இன்ஸ்பிரேஷனா இருக்கிறாங்க. சமீபத்துல கேலோ இந்தியா இளையோர் போட்டிகளையும் நம்ம தமிழ்நாட்டில் நடத்தி காட்டினோம். கேலோ இந்தியா யூத் கேம்ஸ்ல thirty eight gold medals, twenty one silver medals, thirty nine bronze மெடல்ஸ்னு ninety eight medals Tamil Nadu முதன்முறையாக அந்த டேலியில பதக்கப்பட்டியல்ல முதன்முறையாக செகண்ட் பிளேஸ் இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு.
அதுல ஒரு தங்கப்பதக்கம் நம்முடைய தம்பி தனுஷ் அவர்கள் பெற்றது என்பதை பெருமையோடு இங்கே நான் சொல்ல விரும்புகின்றேன். அடுத்த முறை இன்னும் நம்ம நிறைய முயற்சி எடுத்தோம்னா, பிராக்டிஸ் பண்ணோம்னா, அடுத்த முறை ரெண்டாவது இடத்துல இருந்து முதல் இடத்தை பிடிக்கிறதுக்கு நாம முயற்சி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய விளையாட்டு மேம்பாட்டுத்துறை எடுத்து வருகின்ற பல்வேறு முயற்சிகளை பாராட்டி C I I, Confederation of Indian Industry அப்படின்ற ஒரு மிக பிரபலமான ஒரு அமைப்பு ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பு the best state promoting sports அப்படின்ற விருதை நம்முடைய தமிழ்நாட்டு அரசிற்கும் நம்முடைய துறைக்கும் கொடுத்திருக்கு. அதே போல மிக புகழ்பெற்ற பத்திரிகை ஆங்கில நாடு நாளிதழ் த ஹிந்து ஸ்போர்ட்ஸ் ஸ்டார் சார்பாக ஒரு பத்து நாட்களுக்கு முன்பு மீண்டும் the best state for promotion of sports அப்படின்ற விருதை நம்முடைய தமிழ்நாட்டு அரசிற்கும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கும் நம்முடைய துறைக்கும் அளிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாடு சாம்பியன்ஷிப் அறக்கட்டளை, தமிழ்நாடு சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷன் அப்படின்ற ஒரு அறக்கட்டளை தொடங்கி அதன் மூலம் ஏராளமான ஏழை எளிய மாற்றுத்திறன் கொண்ட விளையாட்டு வீரர்களுக்கு தொடர்ந்து உதவிகளை செஞ்சுட்டு வரோம். இதுவரைக்கும் முன்னூறுக்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்களுக்கு சுமார் ரூபாய் ஆறு கோடி அளவுல தமிழ்நாடு சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷன் மூலம் நிதி உதவி வழங்கியிருக்கின்றோம். சர்வதேச மற்றும் தேசிய அளவிலான போட்டிகளை பதக்கங்களை வெல்லும் நம்முடைய விளையாட்டு வீராங்கனைகளுக்கு தொடர்ந்து ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ், உயரிய ஊக்கத்தொகையும் அளித்துட்டு வரோம். கடந்த வாரம் அறுநூத்தி ஐம்பது வீரர்களுக்கு six hundred and fifty sports பர்சன்ஸ்க்கு sixteen crore twenty four lakhs பதினாறு கோடியே இருபத்தி நாலு லட்சம் ரூபாயை உயரிய ஊக்கத்தொகையாக நான் என்னுடைய கைகளில் வழங்கினேன். அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியா Khelo India Youth Games, Asian Cup hockey tournament, squash World Cup, World Surfing League, cyclothon, Chennai Chess Masters two thousand twenty three, national hockey tournament போன்றவற்றை தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் நடத்திட்டு இருக்கோம். இந்தியாவில் விளையாட்டுத்துறை என்றால் அது தமிழ்நாடு தான் என்கின்ற வகையில் தொடர்ந்து புது புது முயற்சிகளையே மேற்கொண்டு வருகின்றோம். அந்த முயற்சியில ஒரு ஒரு முக்கியமான முயற்சி தான் இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட்ஸ் திட்டம். விளையாட்டுத்துறை வளர்ச்சி என்பது சிட்டிஸ்ல மட்டும் நின்றுடக்கூடாது, நகரங்கள்ல மட்டும் தேங்கிவிடக்கூடாதுன்னு அது கிராமங்களுக்கும் சென்றடைய வேண்டும் என்றுதான் அந்த விளையாட்டுத்துறை திறமையாளர்கள் வர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் திட்டத்தை நாங்கள் இங்கே தொடங்கியுள்ளோம். இந்த விளையாட்டு உபகரணங்களை பயன்படுத்தி கிராமங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடும் புத்துணர்ச்சியோடும் இருக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பெயர்ல எத்தனையோ திட்டங்கள் இருக்கு. ஆனாலும் எங்களுடைய விளையாட்டுத்துறையின் சார்பாக முதன் முறையாக கலைஞர் பெயர்ல ஒரு திட்டம் செயல்படுத்தப்படுகிறது என்றால் அது இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் திட்டம் திட்டம். கலைஞர் அவர்களுக்கு அரசியல்வாதி, இலக்கியவாதி, பேச்சாளர், எழுத்தாளர் என பல முகங்கள் உண்டு. ஆனால் விளையாட்டுக்கும் கலைஞருக்கும் என்ன தொடர்பு? ஏன் இந்த திட்டத்திற்கு கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட்னு பேர் வச்சீங்க அப்படின்னு உங்களுக்கு சில பேர் சந்தேகம் இருக்கலாம். கலைஞர் அவர்கள் தன்னுடைய சின்ன வயதிலேயே களத்துல இறங்கி விளையாடியவர். அதன் பிறகு அவர் அரசியலுக்கு வந்த பின்னர் ஆடுகளத்தில் விளையா விளையாடாமல் இருந்திருக்கலாம்.
கலைஞருடைய பெயரை இந்த திட்டத்திற்கு சூட்டியதற்கு மிகப்பெரிய ஒரு காரணம், ஒரு விளையாட்டு வீரனுக்கு இருக்கக்கூடிய அத்தனை குணங்களும் திறமைகளும் கலைஞர் அவர்களுக்கு இருந்தது. அதுதான் அவருடைய சிறப்பு. ஒரு விளையாட்டு வீரனுக்கு என்னென்ன திறமைகள் இருக்க வேண்டும்? நல்ல எனர்ஜி வேண்டும், நல்ல ஷார்ப்பான மைண்ட் வேண்டும், தோல்வியிலும் துவண்டு விடாத மனத்திடம் வேண்டும், நல்ல முக்கியமா எல்லாத்துக்கும் மேல நல்ல டீம் ஒர்க் வேண்டும். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த திறமைகள் அனைத்துமே நம்முடைய கலைஞர் அவர்களுக்கு இயல்பிலேயே பிறப்பிலேயே இருந்தது. கலைஞருடைய எனர்ஜிக்கு நிகராக இன்னொருத்தருக்கு எனர்ஜி கிடையவே கிடையாது. இன்னைக்கு இவ்வளவு சாலை வசதிகள் இருக்கு, போக்குவரத்து வசதிகள்லாம் இருக்கு, இருந்தாலும் ஒரு ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போறதுக்குள்ள நமக்கு அவ்வளவு டயர்ட் ஆயிடுது. ஆனா அந்த காலத்துல எந்த வித வசதியும் இல்லாம கலைஞர் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்க ஒவ்வொரு கிராமத்துக்கும் சுற்றுப்பயணம் செஞ்சு கட்சியை வளர்த்தார், இயக்கத்தை வளர்த்தார், மக்களை சந்திச்சார், மக்கள் பணியாற்றினார்னா அவருக்கு எந்த அளவுக்கு எனர்ஜி இருக்கும்னு நீங்களே பாருங்க. அதே போல கலைஞருடைய ஷார்ப் மைண்ட், கலைஞருக்கு இருக்கக்கூடிய அந்த ஷார்ப் மைண்ட் மிக ஆச்சரியமானது. தான் என்ன சொல்ல போறோம், என்ன செய்ய போறோம், அதற்கு நம்முடைய எதிரிகள் என்ன செய்ய போறாங்க, என்ன சொல்ல போறாங்க, அதற்கு நம்ம திருப்பி என்ன பதில் சொல்ல போறோங்கிறதுல கலைஞருக்கு நிகர் கலைஞர் தான். அதுதான் அவருடைய ஷார்ப் மைண்ட். அதே போலதான் ஒரு விளையாட்டு வீரனுக்கும் அந்த திறமை தேவை. நாம இப்படி விளையாடினா நம்முடைய எதிர் டீம் இப்படி விளையாடுவாங்க, அதற்கு பதிலாக நம்முடைய ஸ்ட்ராட்டஜியை நம்ம இப்படி மாத்திக்கணுங்கிறது தான் கலைஞருடைய அந்த ஷார்ப் மைண்ட். அந்த ஷார்ப் மைண்ட் இருந்தாதான் விளையாட்டுல ஒவ்வொரு வீரனும் வெற்றி பெற முடியும். கலைஞருடைய மனத்திடம், வெற்றியா இருந்தாலும் சரி தோல்வியா இருந்தாலும் சரி, கலைஞர் எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருப்பார். அது அந்த திறனையும் மனத்திடத்தையும் தோல்வி அடைந்து விட்டோம் என்று துவண்டு போவதோ இல்லை வெற்றி பெற்றுட்டோம்னு ஆட்டம் போடுவதோ அகங்காரமோ கலைஞர்கிட்ட எப்பவுமே இருக்கக்கூடாது. அந்த திறமையும் ஒவ்வொரு விளையாட்டு வீரனுக்கும் மிக மிக முக்கியம். அதே போன்று கலைஞருடைய டீம் ஒர்க், ஒரு டஃப் டீம் இருந்தாதான் ஒரு டஃப் காம்படிஷன் கொடுக்க முடியும். அதை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். ஒரு டஃப் டீம் இருந்தாலே, ஒரு நல்ல டீமை அணியை அணித்து அமைத்துக் கொண்டாலே பாதி வெற்றி அடைந்ததற்கு சமம். எனவே இப்படி ஒரு திறமையான விளையாட்டு வீரர் இருக்க வேண்டிய அனைத்து குணங்களும் திறமைகளும் கலைஞர் அவர்களுக்கு இருந்தது. அதனால் தான் யாராலும் எப்பொழுதும் வீழ்த்த முடியாத ஒரு அரசியல் வீரராக கலைஞர் அவர்கள் இந்தியாவிலே உயர்ந்து நிற்கின்றார். அத்தகைய கலைஞருடைய பெயரால் வழங்கப்படுகின்ற இந்த ஸ்போர்ட்ஸ் கிட் பெறக்கூடிய இளைஞர்களை நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், கலைஞர் அவர்களுக்கு இருந்த அந்த குணங்களையும் திறமைகளையும் நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அந்த குணங்களை நீங்கள் வளர்த்து கொண்டு பல்வேறு திறமைகளை சாதனைகளை நீங்கள் படைக்க வேண்டும். வெற்றி என்பது சுலபமாக கிடைக்காது.
கலைஞர் சொன்ன வார்த்தை தான், நீண்ட தூரம் ஓடினால்தான் அதிக உயரம் தாண்ட முடியும் என்று கலைஞர் சொல்வார். எனவே விளையாட்டுத்துறை மட்டுமல்ல, நீங்கள் தேர்ந்தெடுத்துள்ள எந்த துறையாக இருந்தாலும் அதில் வெல்ல வேண்டும் என்றால் இன்றைய இளம் தலைமுறையினர் அதற்காக உழைக்க வேண்டும். கேலோ இந்தியா, கேலோ கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் பெற்ற திருவள்ளூர் மாவட்டத்தின் அத்தனை ஊராட்சிகளையும் அந்த ஊராட்சிகளுடைய முகங்களாக உள்ள மாணவ மாணவிகளையும் விளையாட்டு வீரர்களையும் வீராங்கனைகளையும் நான் இந்த நேரத்தில் வாழ்த்தி நம்முடைய மாவட்ட பொறுப்பு அமைச்சர் ராணிப்பேட்டை காந்தி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை கூறிக்கொண்டு, வந்திருக்கக்கூடிய அனைத்து விளையாட்டு வீரர்களுக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்தை கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.